அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிறது மிக முக்கியமான ஒரு விழிப்புணர்வு பதிவுன்னு சொல்லலாம். குறிப்பாக இலங்கை மத்திய வங்கி அண்மையில் பல்வேறு தகவல்களை வெளியிட்டிருக்கு, பல்வேறு அறிவுறுத்தல்களை வழங்கி இருக்குது. நிதி மோசடி சார்ந்த விடயங்கள் தொடர்பாக நம்மளினுடைய தொலைபேசி ஊடாக பண பரிவர்த்தனையில் ஈடுபடுற அனைவருக்கும் இந்த பதிவு மிக முக்கியமான ஒரு பதிவு என்று சொல்லலாம். அதையும் தாண்டி பணப்பரிசு விழுந்திருக்கு அல்லது உங்களுக்கு ஒரு கிஃப்ட் காத்துட்ருக்கு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு அழைப்புகள் வந்திருக்கலாம், வர காத்திருக்கலாம். அப்படியானவர்களுக்கும் இந்த பதிவு மிக முக்கியமானது. எனவே பதிவுக்குள்ளே போகலாம். குறிப்பாக இலங்கை மத்திய வங்கி அண்மை காலமாக பல்வேறு விடயங்கள் தொடர்பில் அறிவுறுத்தப்பட்டிருக்கு. இந்த பிரமிட் வியாபாரம் தொடர்பில் பல்வேறு விடயங்களை அறிவுறுத்தி பல்வேறு நிறுவனங்களை முடக்கியிருக்கிறாங்க. அதையும் தாண்டி எமது நாட்டில் பொருளாதார நெருக்கடி இடம்பெற்றதை அடுத்து இந்த நிதி சார்ந்த மோசடி விடயங்களில் பல்வேறு நபர்கள் ஈடுபட ஆரம்பிச்சிட்டாங்க. குறிப்பாக போலீசாரும் கூட இந்த விடயம் தொடர்பில் பல்வேறு விசாரணைகளை மேற்கொள்கிறாங்க. இலங்கையில் மாத்திரமல்ல, வெளிநாட்டிலிருந்து வருகை தருகின்ற ஒரு சில சுற்றுலா பயணிகள் கூட இவ்வாறான நிதி மோசடி செயற்பாடில் ஈடுபடுவதாக தகவல் கிடைக்கப்பட்டிருக்கு. பல்வேறு தரப்பினர் கைதும் செய்யப்பட்டிருக்கிறாங்க. அண்மை காலமாக சீன பிரஜைகள் பல்வேறு மாவட்டங்களில் கைது செய்யப்பட்டிருந்ததையும் நாங்கள் காணக்கூடியதாக இருந்துச்சு. மிக முக்கியமாக இன்று நாங்கள் எங்கள் கையில் இருக்கின்ற மிகப்பெரிய ஆயுதம் அப்படின்னு சொல்லப்படுகின்ற தொலைபேசி ஊடாக பண பரிவர்த்தனையில் ஈடுபடுற அனைவருக்கும் இந்த மாதிரியான விடயங்கள் இப்பொழுது அதிகமாக நடைபெறுது. குறிப்பாக உங்கள் ஃபோனுக்கு ஒரு மெசேஜ் வரலாம் அல்லது ஒரு ஃபோன் கால் வரலாம். அவர் வரும் பொழுது அவர்கள் உங்களுக்கு மிகப்பெரிய பணத்தொகை பரிசாக விழுந்திருக்கு, உங்களுக்கு வெளிநாட்டிலிருந்து நிறைய பரிசு பொருட்கள் வந்திருக்கு, அந்த பொருட்களை எல்லாம் நீங்கள் எடுத்துக்கொள்ளணும்னா இன்றைக்கி குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே நீங்கள் இவ்வளவு பணம் வைப்பிலிடணும், அவ்வாறு வைப்பிலிட்டால் மாத்திரம்தான் அதை எடுக்கணும், நீங்கள் இவ்வளோ நாள் அதை பார்க்காம விட்டுட்டீங்க அப்படின்னு சொல்லி உங்களினுடைய ஆசைகளை தூண்டுறதுக்காக பல்வேறு வாய் வார்த்தைகளை சொல்லி உங்களை அந்த ஒரு மாய வலையில் சிக்க வைக்கிறாங்க. இந்த ஒரு செயற்பாடு இன்று மலையகம் உட்பட முழு இலங்கையிலும் அதிகமாக இடம்பெற்று கொண்டு இருக்கிறது. அதிலேயும் குறிப்பாக இந்த விடயத்தை நாங்கள் உள்நோக்கி பார்க்கும் பொழுது இன்று தொழில்நுட்ப வளர்ச்சி வங்கிகளிலும் அளப்பரியது என்று சொல்லலாம். இன்று நாங்கள் ஏடிஎம் கார்டு இல்லாமல் காசு எடுக்க முடியும் மொபைல் ஃபோனை பயன்படுத்தி. குறிப்பாக ஓடிபி என்று சொல்லப்படுகின்ற ஒரு தடவை மாத்திரம் பயன்படுத்துகின்ற அந்த குறியீட்டு எண்ணை வைத்து பணத்தை நாங்கள் பெற முடியும். உங்கள் அக்கௌண்ட்டுக்கு நீங்களே காசை போடுங்க. போட்ட பிறகு உங்கள் ஃபோனுக்கே ஒரு ஓடிபி வரும் அப்படின்னு சொல்லி அந்த தொலைபேசி ஊடாக பணம் எப்படி எடுக்கலாம் அப்படின்ற அந்த முறையை சொல்லி கொடுத்துட்டு அந்த ஓடிபியை அவர்கள் அங்கே பயன்படுத்தி அந்த காசு முழுவதையும் அப்படியே விட்ரோ பண்ணி எடுக்கிறாங்க. இந்த ஒரு விடயம் மிகவும் ஒரு பாரதூரமான ஒரு செயற்பாடு அப்படின்னு சொல்லலாம். எனவே விழிப்புணர்வு பதிவு மிக முக்கியமாக நீங்கள் அனைவரும் உங்களுக்கு வருகின்ற குறுஞ்செய்தியாக இருக்கட்டும் அல்லது உங்களுக்கு வருகின்ற தொலைபேசி அழைப்பாக இருக்கட்டும், எந்த அழைப்பு எடுத்தாலும் மிகவும் கவனமாக இருங்க. குறிப்பாக டயலாக், மொபிட்டல், அச் உட்பட இலங்கையில் காணப்படுகின்ற இந்த சிம் கம்பெனிஸ், அந்த கம்பெனிஸோட பெயர் சொல்லி தான் அவர்கள் பேசுகிறாங்க. ஆசையில் அந்த விடயத்தை வெளியில் தெரிவிக்காமல் நாங்கள் பணத்தை வைப்பிலிட்டு இவ்வாறான மோசடியில் நாங்களும் சிக்கிக்கொள்கிறோம். ஆகவே இனிமேல் இவ்வாறான தொலைபேசி அழைப்புகளோ அல்லது இவ்வாறான குறுஞ்செய்திகளோ வருமாக இருந்தால் உடனடியாக அருகில் உள்ள போலீஸ் நிலையத்திற்கு அறிவியுங்க. அதையும் தாண்டி இது தொடர்பான விடயங்கள் ஏதேனும் டவுட்ஸ் அந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம வீடியோ கீழே நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இது குறித்த மேலதிக தகவல்களையும் தர்றதுக்கு நாங்கள் காத்துட்ருக்கோம். அடுத்தடுத்த பதிவுகளோடு நாங்கள் சந்திக்கலாம். அதுவரை Ceylon Tamizhachi யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.